அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் சித்திரை 18 1/5/2024 புதன்கிழமை அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பெயர்ச்சி பலன்கள். கும்பராசி நேயர்களே, உங்களது ராசிப்படி இதுவரை மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து பலன்கள் வழங்கி வந்த குரு பகவான் இப்போது சித்திரை 18 அன்று நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி சுமார் ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்து பலன்களை அளிக்க உள்ளார். பொதுவாக குரு பகவானுக்கு நான்காம் இடம் என்பது உகந்த இடம் அல்ல. தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போகும்படி ஆனது என்றொரு பாடல், ஜோதிட பாடல் உள்ளது. தர்மபுத்திரரின் ஜாதகப்படி அவரது ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு பகவான் வந்தபோது நாட்டை விட்டு வனவாசம் செல்லும்படி ஆனது. எனவே நான்காம் இடத்தில் அமரும் குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார் என்று சொல்வதற்கு இல்லை. குரு பகவானை பொறுத்தவரை நான்காம் இடம் சஞ்சாரம் செய்து உகந்த பலன்களை, அனுகூலமான பலன்களை அளிப்பதற்கு இல்லை. அத்துடன் மேலும் அவர் அமருமிடம் ஜென்ம பகைவரான சுக்கிர பகவானின் இல்லம் என்பதால் நற்பலன்களை எதிர்பார்த்தல் இயலாது. உங்களது ஜென்ம ஜாதகத்தில் கிரக பலன்கள் பலமாக அமைந்திருந்தால் இந்த குரு பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு எவ்வித அனுகூலமற்ற பலன்களையும் அளித்து உங்களை கவிழ்த்துவிட இயலாது. ஜாதகப்படி நான்காம் இடம் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படும். தாயார் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகன வித்தைகள் கற்பதற்குரிய ஸ்தானம், வீடு, நிலம் போன்றவை வாங்குவதற்கான, வீடு கட்டுவதற்கான ஸ்தானம் ஆகும். இது ஒரு நல்லதொரு சுப ஸ்தானமாகும். இந்த இடத்திலே அமரும் குரு பகவான் தாயாருக்கு உடல்நலக் குறைவை ஏற்படுத்துவார். தாயாருக்கு ஏற்கனவே உடல்நல குறைவு இருந்தது என்றால் அதனை மேலும் மோசமாக்கி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவார். உங்களுக்கு நிம்மதியான நிலையை தரமாட்டார். தினமும் உறக்கத்தின் போது ஏதேனும் கவலை வந்து கொண்டே இருக்கும். மன உளைச்சல்கள் ஏற்படும். வாகனம் பழுது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நல்ல வாகனமாக புதியதாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த வாகனம் அவ்வப்போது பழுதுகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். மேலும் வித்யைகள் கற்பவர் எனில் உங்களுக்கு மன உளைச்சல்கள் மிகுதியாகி அந்த வித்யையின் மீது முழு அளவு மனத்தை செலுத்தி கற்றுக்கொள்ள இயலாத நிலையை ஏற்படுத்தும். மேலும் சுக துக்கங்கள் அடிக்கடி மாறி மாறி ஏற்படும். சில சமயம் இன்பங்களும் பல சமயம் துன்பங்களும் மன உளைச்சல்களும் சுக குறைவுகளும் ஏற்படுத்தும். இதனால் உடல்நலக்குறைவு போன்றவை உங்களுக்கு ஏற்படும். கோச்சார ரீதியாக இந்த நான்கில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் தேவையற்ற மன எண்ணங்கள், கற்பனை ஓட்டங்கள் போன்றவற்றை ஏற்படுத்துவார். அதாவது மன சஞ்சலம் உள்ள நிலை, அமைதியற்ற நிலை போன்ற நிலைப்பாட்டினை உருவாக்குவார். நடைபெற இயலாத ஒரு காரியத்தினை கற்பனையாக உண்டாக்கி நடக்க முடியும் என்ற கற்பனையான நிலையை உண்டாக்குவார். மேலும் பிரத்தியார்கள், நண்பர்கள் போன்றவர்களால், பகைவர்கள் போன்றவர்களால் சில அவமதிப்புகள், அவமானங்கள் போன்றவற்றை சந்திக்க நேரிடும். மேலும் அவர்கள் தங்களை ஆளுகை செய்யும் நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பினையும் தரும். எனினும் அவர் தனது 5, 7, 9ஆம் பார்வையாக சில நற்பலன்களையும் அவ்வப்போது வழங்குவார். குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற பழமொழி உண்டு. அதன் அடிப்படையில் குரு பகவான் பார்க்கும் இடம் சில நன்மைகளை தரும் என்பது விதி. தனது ஐந்தாம் பார்வையாக அவர் உங்களது ராசிக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். பெண்களுக்கு இது மாங்கல்ய ஸ்தானம் ஆகும். இதனால் உங்களது ஆயுள் பலமடையும். மேலும் தீராத வியாதிகள் போன்றவைகளில் நீங்கள் ஆட்பட்டிருந்தால் அவைகளிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய நிலை ஏற்படும். பல கஷ்டங்கள் அவமானத்துடன் வாழும் நிலையிலிருந்து தவிர்க்கப்படுவீர்கள். அவ்வப்போது தோல்விகளையே சந்தித்து வந்த உங்களுக்கு சில வெற்றி வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் அளிக்கும் நிலை ஏற்படும். தொழில் வருமானம் வகையில் சில சில சங்கடங்கள் இருப்பினும் குரு பார்வையினால் அவ்வப்போது பொருளாதார வரவுகளும் ஏற்படும். கடந்த ஆண்டுகளில் வேலை நிமித்தமாக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்த நிலை, பணி இடமாற்றம் ஏற்பட்ட நிலை போன்றவை மாறி ஒரே இடத்தில் பணி செய்யக்கூடிய நிலை. ஆயினும் சில சில கஷ்ட நஷ்டங்கள், சாதக பாதகங்களுக்கு உட்பட்டு பணி செய்யக்கூடிய நிலை ஏற்படும். குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு 10ஆம் இடமாகிய தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பார்வை செய்வதால் தொழில் மற்றும் ஜீவனம் வகையில் ஒரு நிம்மதியான ஒரு நிலையான தன்மையை ஏற்படுத்துவார்.
மேலும் குழந்தை பாக்கியம், குறிப்பாக ஆண் வாரிசுகள் இல்லாதவர்களுக்கு ஆண் வாரிசுகள் ஏற்படும் நிலை, கர்மம் செய்ய புத்திரர்கள் தோன்றுவார்கள். மனதில் பலவித குழப்பங்கள், வேதனை போன்றவை தீர்ந்து ஒரு தெளிவான நிலையும் அவ்வப்போது ஏற்படும். வருமானம் சில சமயங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட வகைகளில் கிடைக்கும். ஆயினும் பற்றாக்குறை நிலவச் செய்யும். பொது வாழ்க்கையில், அதாவது மக்கள் வெகுஜன தொடர்புடைய வேலைகளில் இருப்பவர்களுக்கு புகழும் கௌரவமும் அந்தஸ்தும் கிடைக்கும். வாழ்க்கை தரம் உயரும். நல்ல கம்பீர தோற்றத்துடன் இருப்பீர்கள். தொழில் ரீதியாக மிகுந்த தொழில் அனுமானமுள்ளவர்கள் என்று மற்றவர்களால் பார்க்கப்படுவீர்கள். அரசாங்கத்தால் சில நன்மைகளும் அவ்வப்போது சில பாராட்டுகளும் கிடைக்கும். குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக உங்களது ராசிக்கு 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். இந்த ஸ்தானம் விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் என்ற நிலைப்பாடு உள்ளதால் தேவையற்ற விரயங்கள் கட்டுப்படுத்தப்படும். அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குதல், மனை வாங்குதல், வீட்டில் உள்ள இளைஞர்கள் இளைஞிகள் ஆகியோருக்கு திருமண வாய்ப்புகள் கூடி சுப செலவுகள் ஏற்படுதல், ஆலயம், கோயில், காதணி விழா, முடிகாணிக்கை செலுத்துதல் போன்ற சுப செலவுகளும் குழந்தைகள் வாயிலாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கஷ்டங்கள், நஷ்டங்கள், சில ஏமாற்றங்கள் இவை அனைத்துமே மாறி மாறி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஓராண்டில் இருக்கும். கடந்த ஆண்டில் மனைவி கணவன் என்று இருவரும் பணி செய்யும் இடங்களில் வெவ்வேறு ஊர்களில் பணி செய்யக்கூடிய நிலைகள் இருந்து வந்தது மாறி இப்போது இருவரும் ஒரே ஊரில் அல்லது ஒரே அலுவலகத்தில் பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். மேலும் சயனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் நிம்மதியான உறக்கம் போன்றவை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஆயினும் பல விஷயங்கள், பல எதிர்பார்ப்புகள் போன்றவை நிறைவேறாத நிலை தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கும். குரு பகவான் வக்ர பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் புரட்டாசி 29 15/10/2024 செவ்வாய்க்கிழமை முதல் தை 19 11/2/2025 செவ்வாய்க்கிழமை வரை குரு பகவான் வக்ர பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம், புதிய மனை யோகம், தாயாதியர் ஆதரவு, தாய்வழி உறவினர்கள் மூலம் அனுகூலமான பலன்கள், போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆயினும் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்தல், போட்டிகள் போன்றவற்றில் பங்கேற்றல், பெருமளவில் முதலீடுகள் செய்தல், அகலக்கால் வைத்தல் போன்றவற்றை தவிர்த்தல் வேண்டும். மேலும் ஜாமீன் கையொப்பம் இடுதல், வாக்குகள் அளித்தல் போன்றவற்றையும் தவிர்த்தல் வேண்டும். பொதுவாக நான்காம் இடத்து குரு பகவானின் சஞ்சாரம் என்பது பல வகையில் பாதக பலன்களையும் சில வகையில் அனுகூல பலன்களையும் ஏற்படுத்தும். ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை மனமுருக வழிபாடு செய்து வருவதும், பின்னர் ஒரு வளர்பிறை வியாழக்கிழமையில் ஆலங்குடி குரு பகவான் ஆலயம் சென்று வழிபட்டு வருதலும், அதனைத் தொடர்ந்து தங்கள் குடியிருப்புக்கு அருகாமையில் இருக்கின்ற சிவாலயம் சென்று குரு தட்சிணாமூர்த்தி பகவான், குரு பகவான் சன்னிதானம் இருந்தால் குரு பகவான் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு ஆகியவற்றை ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் செய்து வருதல் பல்வேறு சங்கட பலன்களிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.